மூஷிகவாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்ர வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். இதுவரை நமது YouTube சேனலை Subscribe செய்யாதவங்க Subscribe செய்யுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அழுத்தினீங்கன்னா நாங்கள் போடுற ஆன்மீக தகவல்கள் மற்றும் நாங்கள் போடுற ஜோதிட தகவல்கள் மற்றும் அனைத்து பயிற்சிகளும் உங்களுக்கு உங்கள் வீட்டில் இருந்தபடியே தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் மட்டும் Subscribe பண்ணுறதோடு இல்லாமல் உங்களுடைய உற்றார் உறவினர்களையும் நண்பர்களையும் Subscribe செய்ய சொல்லுங்கள். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது அப்படின்றத பொறுத்தளவுக்கு அபிஜித் முகூர்த்தமும் அயோத்தி ராமர் கோயில் திறப்பும் அல்லது பிராண பிரதிஷ்டையும். இப்போ நம்மளை பொறுத்தளவுக்கு தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு முகூர்த்த நேரங்கள் அப்படின்னு வைப்போம். ராகுகாலம், யமகண்டம், குளிகை இதெல்லாம் பார்த்துட்டு அன்னைக்குள்ள நல்ல ஹோரையாக இருக்கிற நல்ல நல்ல முகூர்த்தமாக பார்த்து நாம் வைப்போம். ஆனால் வட இந்தியாவை பொறுத்தளவுக்கு அபிஜித் முகூர்த்தம்னு ஒன்று வைப்பாங்க. நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்திலேயே அபிஜித் நட்சத்திரம்னு ஒன்று உண்டு, அபிஜித் முகூர்த்தம்னு ஒன்று உண்டு, கோதுலி முகூர்த்தம் அப்படின்றதும் உண்டு. இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க, சூரிய உதயம், சூரிய அஸ்தமன காலகட்டங்கள் மற்றும் சூரியன் உச்சி அடையக்கூடிய காலகட்டங்களில் வரக்கூடிய முகூர்த்தத்துக்கு எந்த விதமான தோஷமும் கிடையாது அப்படின்றது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அதில் தான் இந்த அபிஜித் நட்சத்திரம் வருது. இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னாக்க மகர ராசியில் உத்திராடம் கடைசியில் நான்கில் ஒரு பங்கும், திருவோண நட்சத்திரத்தில் முதல் பதினைந்தில் ஒரு பங்கும் கொண்டது தான் அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னு பேர். அடுத்தது அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னாக்க உச்ச வேலை அப்படிங்கிறது சூரியனுடைய உச்ச வேலை பதினொன்னே முக்கால்லேருந்து இது பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து பன்னெண்டு மணி முப்பது நிமிஷம் வரையிலும் அபிஜித் முகூர்த்தம் அப்படிம்போம். அபிஜித் அப்படின்னாக்க என்ன அப்படின்னாக்க வெற்றியை தரக்கூடிய முகூர்த்தம் அப்படின்றது. மோஸ்ட் ப்ராபர்லி பார்த்தீங்கன்னாக்க வட இந்தியர்களை பொறுத்தளவுக்கு இந்த அபிஜித் முகூர்த்தத்தில் தான் எல்லா விதமான சுப நிகழ்வுகளையும் நிகழ்த்துவாங்க. நம்ம பொறுத்தளவுக்கு காலையில் முகூர்த்த நேரம் இது பண்ணுவோம். காலையில் பொறுத்தளவுக்கு நாலு விட்டு ஆறு பிரம்ம முகூர்த்த நேரம், அதே போல் ஒவ்வொரு நாளைக்கு உண்டான முகூர்த்த நேரத்தை இது பண்ணுவோம். பட் வட இந்தியாவை பொறுத்தளவுக்கு, கோயிலை பொறுத்தளவுக்கு, ஆகமத்தை பொறுத்தளவுக்கு எல்லாமே இந்த அபிஜித் முகூர்த்தத்தில் தான் செய்வாங்க.
கடந்த இந்த அயோத்தியா தீர்ப்பு வந்த பிறகு அயோத்தியில் உங்களுக்கு வாஸ்து நாள் பார்த்து உங்களுக்கு என்ன பண்ணாங்க, அபிஜித் முகூர்த்தம் நேர்ந்து வாஸ்து கடைக்கால் அதாகப்பட்டது கோயிலுக்கு கடைக்கால் அதாகப்பட்டது. நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னாக்க நம்மளுடைய வீடுங்களுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்க வாஸ்து நேரம் பார்த்து பண்ணுவோம். அதே போல தான் அங்கே வாஸ்து நேரம் பார்த்து ஆரம்பிக்கப்பட்டது. நம்மளுடைய பாரத பிரதமர் திரு உயர் திரு நரேந்திர மோடி அவர்களால் இந்த ஆலயத்திற்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. அந்த அடிக்கல் நாட்டி இப்போ அதே பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவங்க ஜனவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி பார்த்தோம் அப்படின்னாக்க நிகழும் சோபகிருது வருஷம் தை மாதம் எட்டாம் தேதி, எட்டாம் தேதிக்கு சரியான ஆங்கில தேதி என்ன அப்படின்னாக்க இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை மத்தியானம் பன்னெண்டு மணி இருபது நிமிஷத்துக்கு இந்த கோயிலுக்கு உண்டான பிராண பிரதிஷ்டை அப்படிம்போம். பிராண பிரதிஷ்டை அப்படின்னா என்ன அப்படின்னாக்க உங்களுக்கு கோயிலுடைய அபிஷேகம் அதாகப்பட்டது அபிஷேகம் நம்ம வந்து ஜோதி இங்கே வந்து கும்பாபிஷேகம் அப்படிம்போம். அங்கே வந்து நார்த்தில் பொறுத்தளவுக்கு பிராண பிரதிஷ்டை அப்படிம்பாங்க. இந்த பிராண பிரதிஷ்டை என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்க பிரபு ஸ்ரீராமணனுடைய குழந்தை வடிவத்தில் உள்ள ஆலய குழந்தை வடிவத்தில் உள்ள விக்கிரகத்தை அங்கே பிராண பிரதிஷ்டை பண்ணுறாங்க. அப்போ இந்த பிராண பிரதிஷ்டை பண்ணக்கூடிய நேரம் அப்படின்றது உயர்ந்த நேரமான அபிஜித் முகூர்த்தம். இதில் பார்த்தோம் அப்படின்னாக்க கோதுலி முகூர்த்தம்னு ஒன்று இருக்குது. கோதுலி முகூர்த்தம் அப்படின்றது கார்த்தால அஞ்சு நாற்பத்தஞ்சிலேருந்து ஆறு பஞ்சு பதினஞ்சு வரையிலும், கோதுலி முகூர்த்தம் மாலையில் அஞ்சு நாற்பத்தஞ்சிலேருந்து ஆறு பதினஞ்சு வரலும். இது சூரிய உதயம், சூரிய அஸ்தமனம். அப்புறம் அபிஜித் முகூர்த்தம் அப்படின்றது சூரியன் உச்சம் வர காலகட்டங்கள். அதாவது நம்ம சொல்லுவோம்ல பன்னெண்டு மணிக்கு மேலே உச்சம்ட்டு, அந்த நேரத்தில் எந்த தோஷமும் இந்த காலகட்டங்களில் கிடையாது அப்படின்றதுனால வடக்கில் பொறுத்தளவுக்கு இதை மாதிரி செய்வாங்க. அப்போ இந்த காலகட்டங்களில் நமக்கு நம்மளுடைய வரலாற்று புகழ்மிக்க சிறப்புமிக்க அயோத்தியில் ஸ்ரீராமன் குழந்தை ராமரா பிராண பிரதிஷ்டை பண்ணுறாங்க. அப்போ இந்த அபிஜித் முகூர்த்தம் இதுக்கும் ஜோதிட சாஸ்திரத்துக்கும் உண்டான தொடர்பை நாம் பார்த்தோம். எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு ஆகமம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு வட இந்தியாவிலையும் சரி தென்னிந்தியாவிலையும் ஃபாலோ பண்ணுறது இந்த ஆகமம். அதுபடி இந்த அபிஜித் முகூர்த்தத்தில் இந்த காலகட்டங்களில் அயோத்தியில் ஸ்ரீராமர் குழந்தை வடிவில் பிராண பிரதிஷ்டை பண்ணுறாங்க. அந்த டயத்தில் நாமளும் நம்மளுடைய வீட்டுங்களில் தீபாவளிக்கு திருக்கார்த்திகைக்கு தீபம் ஏற்றுற மாதிரி தீபம் ஏற்றணும். எந்தெந்த டயத்தில் ஏற்றணும் அப்படின்னாக்க காலையில் அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் கோதிலி முகூர்த்தத்தில், அதுக்கு அடுத்தது அபிஜித் முகூர்த்தத்தில் பதினொன்னே முக்கால்லேருந்து பன்னெண்டரை வரையிலும் தீபம் ஏற்றணும். அதே போல் கோதலி முகூர்த்தமான சாயங்கால நேரத்தில் சூரியன் அஸ்தமனமாகிற டயத்தில் அஞ்சு நாற்பத்தஞ்சிலேருந்து ஆறு பதினஞ்சு வரையும் திருக்கார்த்திகை தீபம் மாதிரி ஏற்றி வழிபட்டோம் அப்படின்னு சொன்னாக்க எம்பெருமான் ஸ்ரீராமருடைய ஆசீர்வாதத்தை பெற முடியுமா? பெற முடியும். பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீரதன் புதர்வுலர் நினைவில் அகற்றோம் அப்படின்னு நம்மளுடைய பாரதத்தில் அயோத்தியில் ராமர் கோயில் இந்த அமைக்கக்கூடிய காலகட்டங்களில் நம்மளும் தீப ஒளி ஏற்றி வழிபடுவோம். இதுவரை பொறுமையாக கேட்ட நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். இதுவரையிலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அழுத்தினீங்கன்னாக்க நாங்கள் போடுற அத்தனை ஆன்மீக தகவல்களும் அத்தனை ஜோதிட தகவல்களும் உங்களை வந்தடையும். நன்றி, நமஸ்காரம்.
Sri Bhagavathi YouTube channel பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.